எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்கள் கூட இணையறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்கு போயிடலாம். ஸோ ஒன்றும் இல்லை, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நான்முதல்வன் ப்ளஸ் ஏஐசிஎஸ்சிசி, அதாவது All India Civil Service Coaching சென்டர்னு சொல்லக்கூடிய Notification வந்து வந்திருக்குங்க. ஸோ அவங்களோட ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கான Notification வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் நேற்று நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுபடி இன்றைக்கி ரெண்டு ஆகஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஸோ இதில் எக்ஸாம் எப்போ நடக்கும், எக்ஸாம் டேட் என்ன, ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிசல்ட் எப்போ, ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன, கம்யூனிட்டி ரிசர்வேஷன் என்ன, ஸோ ஒவ்வொன்றையும் வந்து நம்ம வரிசையாக பார்த்துடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம வந்து பார்த்துடலாம். எப்படி அப்ளிகேஷன் போடுறது, ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய சேனல்ஸில் வந்து மார்னிங் இல்லை முன்னாடியே போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ஓல்டு வீடியோஸ் லாஸ்ட் இயரோடது போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வீடியோக்குள்ளே போனீங்க அப்படின்னாலே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற இயர் வந்து போட்டிருக்கும். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு போட்டிருக்கும், இல்லை பழைய Notification எடுத்து வந்திருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். டேரெக்டாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ naanmudhalvan is visionary initiative launched by Honourable Chief Minister of Tamil Nadu, designated to shape the brighter future of the ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துருப்பாங்க இதில். ஆக்சுவலாக நான்முதல்வன் நம்ம இது வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ டேரெக்டாக நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது எப்போலேருந்து வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் இயர்லேருந்து இதை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. டிஎன்எஸ்டிசி, அதாவது தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு கீழே இணைஞ்சு இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் மொத்தம் ஆயிரம் ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற ஒரு ஆயிரம் மாணவர்களை தயார்படுத்துறதுக்காக ஒரு கொண்டு வந்த ஸ்கீம் தான் இது. ஸோ அவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு ஸோ அவங்களுக்கு ஒரு மாதந்தோறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஸ்டைஃபன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இதில் போட்டிருக்காங்க. அந்த கோச்சிங்கோட டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மாதங்கள் இருக்குது. அந்த பத்து மாதத்திற்கும் மாதந்தோறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தர்றாங்க. ஓகே, இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா naanmudhalvan U P S C prelim scholarship exam அப்படிங்கிறத இந்த எக்ஸாமோட டைட்டில். ஸோ இதோட டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்போ நடக்க போகுது அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது, ஆயிரம் பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இது ஒரு இதில் கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ப்ரிலிம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக இது கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இதுதான் ப்ரிலிம்ஸோட டேட்டுங்க. ஸோ அடுத்து யூபிஎஸ்சி எக்ஸாமோட ப்ரிலிமினரி முதல்நிலை தேர்வுக்கான ஒரு தேதியும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு எக்ஸாம் வந்து பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும்னு சொல்லி இந்த பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து போயிடலாம். ஸோ இது என்னங்க, as the scholarship exam is conducted in coordination with All India Civil Service Coaching Center, which functions under Anna Administrative Staff College, separate entrance test will not be conducted. இது ரொம்ப முக்கியங்க. அதாவது என்ன அப்படின்னா செப்பரேட்டாக தனித்தனியாக All India Civil Service Coaching Centre அப்படிங்கிறது ஏஐசிஎஸ்சிசி அப்படிங்கிற பெயரில் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு லொக்கேஷனில் வந்து கோச்சிங்கில் வந்து கொடுத்துட்ருக்காங்க, ஸ்டைஃபன் இல்லாமல். ஸோ வந்து கோச்சிங்கும் ஃபுட்டு அக்காமடேஷன் மட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க கவர்மெண்ட் சார்பாக. ஸோ இத்தனை வருஷம் வந்து அது நடந்துட்டு இருந்துச்சு. லாஸ்ட் இயர்லேருந்து நான் முதல்வனும் இணைஞ்சதுனால இந்த thousand top thousand members mark எடுக்கிறவங்களுக்காக ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க.
ஸோ அந்த இதுக்கும் இந்த கோச்சிங்க்கும், அதாவது ரெசிடென்ஷியலாக தங்கி படிக்கிற கோச்சிங்க்கும் ஒரே ஒரே எக்ஸாம் தான் அப்படிங்கிறத இங்கே வந்து தனித்தனியாக நாங்கள் வந்து மென்ஷன் பண்ண எக்ஸாம் வந்து வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த பேராகிராஃபில் இருக்குது. அடுத்து பார்த்துடலாம். ஸோ நான்முதல்வன், அதாவது ஸ்கோர் கார்டு, naanmudhalvan U P S C prelim scholarship exam நடந்து எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கோர் கார்டை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன அப்படின்னா two twenty five aspirants for full time residential ப்ரோக்ராமுக்கும் hundred aspirants for part time. So எங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆரேபுரம்னு வந்து சொல்லுவோம் அந்த லொக்கேஷன். அந்த நம்ம லொக்கேஷன்லாம் பார்ப்போங்க அடுத்து டீட்டெயில்டாக. ஸோ அந்த சென்னையில் இருக்கக்கூடிய பிரான்ச்சுக்கு ஒரு முந்நூற்றி இருபத்தி ஐந்து பேர் வந்து எடுக்கிறாங்க. அதாவது இரநூத்தி இருபத்தி ஐந்து ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம், நீங்கள் ஃபுல் டைமாக ஹாஸ்டலில் தங்கி வந்து படிக்கலாம். அதே நூறு பார்ட் டைம், ஸோ சென்னை லோக்கலில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த பார்ட் டைமுக்கு அப்ளை பண்ணால் ஸோ நீங்கள் வந்து பார்ட் டைமாக வந்தால் போதும், ஃபுல் டைமாக அங்கே இருக்கக்கூடிய அவசியம் வந்து இல்லை. இது சாட்டர்டே சண்டே மட்டும் கிளாஸஸ் இருக்கும் பார்ட் டைம். இதுதாங்க இது சென்னையை பொறுத்தளவுக்கு. அதே மொத்தம் ஹண்ட்ரட் ஆஸ்பிரன்ஸ் இங்கே எங்கே அப்படின்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லையும் ஹண்ட்ரட் ஆஸ்பிரன்ஸ் மதுரையிலையும் வந்து எடுப்பாங்க. ஸோ இது வருஷ வருஷம் நடக்கிறது தான். அதுதான் இந்த பேராகிராஃபில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட எந்த ஏரியா அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ணும்போதே, உங்களை அப்ளிகேஷன் போடும்போதே நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் வந்து விஷயம். ஓகே, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து ஒரு டிகிரி இருக்கணுங்க. So a candidate must hold a degree at recognised university of India. So இதில் உங்களுக்கு சில டவுட்ஸ் வரும். நீங்கள் இப்போ தான் பாஸ் அவுட்டாக இருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க, நம்ம வந்து பேசலாம். ஸோ அடுத்து இல்லைனா நான் அடுத்த ஒரு வீடியோ தனியாக நான் பண்ணுறேன். இதில் என்னென்னலாம் லாஸ்ட் இயர் நடந்துச்சு, ஸோ எப்படி எப்படிலாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கேட்பாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேசலாம். ஸோ என்ன அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு அங்கே உள்ள இதெல்லாமே தெரியறதுனால, ப்ரொசீஜர் தெரிஞ்சதுனால நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் எல்லா ஸ்டெப்ஸுமே சொல்லிடுறேங்க. ஓகே, ஏஜ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு one eight twenty twenty five. So எட்டாவது மாதம் ஒன்றாம் தேதி ஆஸ் ஆன் அப்படின்னு சொல்லி கொடுத்து டேட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு மினிமமாக டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. So S C, S T, S C A so candidate should not be above thirty செவனுக்கு மேலே போயிருக்கக்கூடாது. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூக்கு அபவ் போகக்கூடாது. So B C, B C M, M B C and D N C candidates வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்து போகக்கூடாது. அதே மாதிரி ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி டூக்கு மேலே இருக்கக்கூடாதுங்க. ஸோ இதுதான் வந்து விஷயம். ஏஜ் எலிஜிபிலிட்டி அண்ட் அதாவது மினிமம் அண்ட் மேக்ஸிமம் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது எப்போ Notification? ஸோ இன்றைக்கி தான் Notification வந்திருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இன்னிலேருந்து நம்ம வந்து போடலாம் two eight twenty twenty four. அதே லாஸ்ட் டேட் ஃபார் சப்மிஷன் எப்போனா செவன்டீன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இஷ்யூ ஆஃப் ஹால் டிக்கெட் வந்து ஒன்பதாம் தேதி வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ டேட் அண்ட் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் எப்போ அப்படின்னா பதினைந்தாம் தேதி அடுத்த மாதம் வந்து எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. So ten to twelve P M, அதாவது ten A M to twelve P M, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ பார்க்கலாம். பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து விட்டுருவோம் டென்டேட்டிவ்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So twenty seven nine twenty twenty four வந்து ரிசல்ட் வந்து வருது. அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு பத்தாவது மாதம் பத்தாவது மாதமே வந்து கூப்பிட்டுருவாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நாலாம் தேதி வந்து கூப்பிட்டுறாங்க. அதே மாதிரி கோர்ஸ் வந்து பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாமே இவங்க சொன்ன டேட்டுங்க. அடுத்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் சென்டர்ஸ் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ டெஸ்ட் சென்டர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எங்கெங்கே அப்படிங்கிறது என்னென்னா, எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து இருக்கும். So the candidate should choose any one center. Exam எழுதுறதுக்காக நீங்கள் ஏதாச்சும் ஒரு சென்டர் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது point, T N S D C reserves right to increase or decrease number of examination center. So அந்த எக்ஸாமினேஷன் சென்டரோட எண்ணிக்கையை வந்து கூட்டுறதோ குறைக்கிறதோ அதெல்லாம் அவங்க கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So application should appear for the examination applicants should appear for the examination at their own expense. So exam வந்து நீங்கள் எழுதிட்டு போகிறதுக்காக உங்களுக்கு அவங்க சைட்லேருந்து எந்த அமௌண்ட்டும் வந்து தரமாட்டாங்க. உங்களோட ஓன் எக்ஸ்பெண்டிச்சர் நீங்கள் கையிலேருந்து செலவு பண்ணி வந்து எழுதிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது நமக்கு தெரியும் ஆஃப்கோர்ஸ். அடுத்து ப்ரொசீஜர். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. So the candidates are requested to apply only through online mode. So offline mode கிடையாது, எப்போவுமே ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி இந்த லிங்க் உங்கள்கிட்ட இந்த பிடிஎஃப் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை தொட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து ஓப்பன் ஆகும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நான் முதல்வனோட வெப்சைட்டில் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்து இருக்கும். அதில் தொட்டு நீங்கள் ஓடிபி கொண்டு வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பரை ஓடிபி கொடுத்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ இது ரெண்டு ப்ரொசீஜர் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துடலாங்க, அப்ளிகேஷன் எப்படி போடுறது அப்படிங்கிறது. ஓகே, நோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்த்துடலாம். The candidates who are already employed in the government are not eligible. அதாவது ஆல்ரெடி கவர்மெண்ட் நீங்கள் எம்ப்ளாயியாக இருக்கீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி the students who avail the scholarship must apply for U P S C C S E prelims exam which is going to be held at twenty fifth May. அதாவது இப்போது ப்ரிலிமினரி நான் வந்து யூபிஎஸ்சி படிக்கிறேன், நான் வந்து யூபிஎஸ்சி கோச்சிங் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இல்லை நான் வந்து ஒன்லி ஸ்டைஃபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நான் வந்து கோச்சிங்க்கு வரல, நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் படிச்சுக்கிடுவேன், எனக்கு வந்து ஸ்டைஃபன் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து யூபிஎஸ்சி தான் நான் எழுத போகிறேன்னு சொல்லி அக்னாலேஜ் பண்ணியிருக்கீங்க, அதாவது அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அதுதான் வந்து மெயின். அதாவது அடுத்த வருஷம் வரக்கூடிய யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், அதாவது யூபிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணி நீங்கள் ப்ரிலிம்ஸ் ஹால் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஐடிலாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டைஃபன் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. The scholarship will be stopped for the candidates who fail to apply and submit the documents. So நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ஏதாவது மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க அப்ளிகேஷன் வந்து கேட்பாங்க, ஹால் டிக்கெட் வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகே, அடுத்து scheme of examination. The pattern of exam is as follows. So mode of examination, அதாவது பேட்டர்ன் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து ஓஎம்ஆர் பேஸில் வந்து வைப்பாங்க, ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் தான். அதே மாதிரி டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுங்க. ஸோ என்ன அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து வேறு மாதிரி இருந்தது பேட்டர்னு. ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அது நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போதைக்கு இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். டோட்டலாகவே ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தாங்க இருக்குது. அதில் நைன்ட்டி ஜென்ரல் ஸ்டடீஸும் பத்தே பத்து சிசாட் கொஸ்டின் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் நிறையவே வந்து இருந்தது, அதை நம்ம பேசுவோம். ஓகே, மார்க்ஸ் பர் கொஸ்டின்ஸ் வந்து ரெண்டு மார்க்குங்க. ஸோ டோட்டல் மார்க்ஸ் வந்து இரநூறு, டோட்டல் எக்ஸாம் டியூரேஷன் ரெண்டு மணி நேரம். ஸோ மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் டூ ஹவர்ஸ், அவ்வளோதாங்க.
இதில் ஸோ மெயினாக நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து கொண்டு வராங்க. So negative marks, one third of the negative marks will be awarded for awarded for wrong answers. தவறுதலாக ஏதாச்சும் ஒரு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அதில் மூன்றில் ஒரு பங்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து ஆட் ஆகும், அதாவது கழிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So questions will be on English only. மெயினாக தமிழில் வந்து கொஷின்ஸ் இருக்காது. ஸோ இது ஏன் இப்படி க வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சியில் எக்ஸாம் எழுத போகும்போது தமிழில் வந்து இருக்காது. ஸோ அதனால தான் அவங்க வந்து இந்த எக்ஸாம் என்ட்ரன்ஸே வந்து இங்கிலீஷ்லேயே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கிலீஷில் மட்டும்தான் கொஷின்ஸ் இருக்கும். இப்போ சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சிலபஸில் உங்களுக்கு வந்து ஓவராலாக கொடுத்துட்டாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க, சிசாட் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இந்த சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாயிண்ட் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து கவர் ஆயிருச்சு. கரண்ட் ஈவெண்ட்ஸ் உங்களுக்கு national international importance, history of India, Indian national movement, geography பார்த்தீங்கன்னா physical, social, economic geography, India and வேர்ல்டும் கொடுத்துட்டாங்க. Polity and governance, constitution, political system, Panchayat Raj, public policy, rights issues முடிஞ்சது. எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா economics and social development, sustainable development, poverty inclusion, demographic, social sector initiative முடிஞ்சது. ஜென்ரல் இஷ்யூஸ் அதாவது என்விரான்மெண்ட்டை பற்றி, environment, ecology, biodiversity, climate change, அவ்வளோதான். ஆனால் சப்ஜெக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் தேவையில்லை அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஓவராலாக நீங்கள் வந்து ஒரு ஐடியா வந்து இருந்தால் போதும், ஜென்ரலாக இருக்கணும். ஸோ நம்ம ஒவ்வொரு சிலபஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம வந்து பிளான் பார்ப்போம். ஸோ நான் எப்படி லாஸ்ட் ரெண்டு வருஷம் வந்து இல்லை கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் ஒரு மூணு தடவை வந்து இந்த எக்ஸாம் எழுதியிருப்பேன். அதில் ரெண்டு தடவை நான் எப்படி கிளியர் பண்ணேன், நான் எப்படி கோச்சிங், அதாவது என்ன படித்தேன், என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம வரிசையாக வந்து பார்த்துடலாங்க. ஓகே, அப்புறம் ஜென்ரல் சயின்ஸ்னு பொதுவாக சொல்லிட்டாங்க. Physics, chemistry, biology, of course botany, zoology எல்லாமே வந்து இதில் வந்துடும். ஸோ இது நம்ம பார்த்துருவோம் என்ன அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக ஒரு வீடியோ நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ சிசாட் பார்த்தீங்க அப்படின்னா logical reasoning and analytical ability, அதே மாதிரி general mental ability, basic numeracy. Basic நியூமரசிங்கிறது class ten level அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இதில் வந்து என்னென்னா நம்பர்ஸ் அந்த ரிலேஷன்ஸ், ஆர்டர்ஸ் ஆஃப் மேக்னிடியூட் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. நம்ம சிசாட்டுக்கும் நம்ம வந்து இந்த வருஷம் பார்க்கலாங்க. So data interpretation, so data interpretation அப்படிங்கிறது charts, graphs, tables, data sufficiency, இதுவும் வந்து கிளாஸ் டென் லெவலில் தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ கம்யூனல் ரிசர்வேஷன் இதாங்க மெயின். அதாவது ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமில் ரிசர்வேஷன் படி தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஓவராலாக டாப் தௌசண்ட் அப்படின்னு எடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போது ரிசர்வேஷன் படி அந்த தௌசண்ட் கேண்டிடேட்ஸையும் வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா கேட்டகிரி பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிசியில் twenty six point five percentage, அதாவது இர இரநூத்தி அறுபத்தி ஐந்து சீட்டு. பிசிஎம் கேட்டகரியில் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அதாவது முப்பத்தி ஐந்து சீட்டும். ஸோ எம்பிசி பார் டிஎன்சியில் இருபது பர்சன்டேஜ் அதாவது இரநூறு சீட்டும். ஸோ எஸ்சி கேட்டகரியில் பதினஞ்சு பர்சன்டேஜ் அதாவது ஒன் ஃபிஃப்டி சீட்ஸும், எஸ்சிஏ கேட்டகரியில் மூணு பர்சன்டேஜ் அதாவது முப்பது சீட்டும், எஸ்டி கேட்டகரியில் ஒரு பர்சன்டேஜ் அதாவது பத்து சீட்டும், ஜென்ரல் ஓசி கேட்டகரியில் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா சீட்ஸும் அதாவது மிச்சம் முந்நூற்றி பத்து சீட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே டோட்டல் சீட்ஸ் தௌசண்ட் வந்து டேலி ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு பர்சன்டேஜ்லையும் என்ன சீட்டு அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த கம்யூனிட்டி சைடில் அப்ளை வ வரப்போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ஃபோர் பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் வந்து எப்போவுமே டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ்க்காக வந்து இந்த கோட்டா வந்து எடுத்து வச்சுருப்பாங்க ஈச் கேட்டகரியில். ஓகே, இதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போது All India Civil Service Coaching சென்டரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
All India Civil Service Coaching Centre in addition to scholarship then score கார்டை வச்சு தான் இவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க ஏஐசிஎஸ்சிசிக்கு நம்ம வந்து சொல்லிடணும். So two twenty five candidates வந்து ஃபுல் டைமுக்காகவும், ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்ட் டைமுக்காகவும் சென்னைக்கும், அதே மாதிரி hundred candidates full time coaching at கோயம்புத்தூரும், hundred candidates full time at மதுரையும். ஸோ இதில் மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் ஃபுல் டைம் மட்டும் தான் இருக்கும், பார்ட் டைம் வந்து கிடையாது. சென்னையில் மட்டும் தான் பார்ட் டைம் கே வந்து சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது மெயின். அதே மாதிரி those who have already undergone coaching in these institutions under full time residential program for preliminary examination should not apply again அப்படிங்கிறத பெருசாகவே வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லா எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து போகலாம். ஸோ அதாவது நீங்கள் ஆல்ரெடி இதில் கோச்சிங் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எழுத முடியாதுங்க. ஓகே, அடுத்து இது வந்து ஆக்சுவலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எழுத முடியாது அப்படிங்கிறது திருப்பி அகெயின் கோச்சிங் எடுக்க முடியாதுன்னு தான். பட் நீங்கள் வந்து இந்த தௌசண்ட்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அது என்ன விஷயம் அப்படிங்கிறது நம்ம அப்ளை அப்ளை பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ ஒன்றும் இல்லை, ஒன்லி ஸ்டைஃபன் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, the guideline for applying A I C S E C coaching is given below அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது இது வந்து கம்யூனல் ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த சீட் சொன்னாங்க பார்த்தீங்களா, இரநூத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதுலேயும் கம்யூனல் ரிசர்வேஷன் பேசிஸில் வந்து பிரிச்சிருக்கிறாங்க சீட்ஸை. ஸோ அதை வந்து பார்த்துடலாம். சென்னையில் ஸோ இப்போ எஸ்சி கேட்டகரியில் உங்களுக்கு எண்பத்தி ஒம்பது சீட்டும், எஸ்சிஏல பதினெட்டு சீட்டும், எஸ்டியில் ஆறு சீட்டும், எம்பிசி பார் டிஎன்சிக்கு நாற்பது சீட்டு, பிசிக்கு ஐம்பத்தி நாலு சீட்டும், பிசிஎம் கேட்டகரியில் ஏழு சீட்டும், ஜெனரலுக்கு பதினோரு சீட்டும் வந்து இருக்குங்க. ஓசின்னு சொல்லுவோம். ஸோ வந்து பதினோரு சீட், மொத்தம் இரநூத்தி இருபத்தைந்து. இதே வந்து உங்களுக்கு நான் ரெசிடென்ஷியல் பார்ட் டைமுக்கு வந்து மொத்தம் நூறு சீட்டில் ஸோ வந்து நாற்பது, அதாவது எஸ்சி கேட்டகரியில் நாற்பது, எஸ்சிஏல எட்டும், எஸ்டி கேட்டகரியில் ரெண்டு, எம்பிசி பார் டிஎன்சிக்கு பதினெட்டு, ஸோ பிசி கேட்டகரியில் இருபத்தி நான்கு, பிசிஎம்மில் மூன்று, அதே மாதிரி ஓசியில் ஐந்து. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்ட் டைமுக்கானது. இதே வந்து உங்களுக்கு இதே மாதிரி கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வந்து ஹண்ட்ரட் சீட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்ட் டைம் சென்னையோட பார்ட் டைமும் கோயம்புத்தூர் மதுரையோட ரெசிடென்ஷியல் ஃபுல் டைமும் ஒரே மாதிரி தாங்க வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நாற்பது எல்லாமே எட்டு, அதே மாதிரி ரெண்டு, ஒவ்வொரு கேட்டகரியும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்துக்கங்க. ஓகே, அடுத்து இதே மாதிரி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்காக வந்து கேட்டகரி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க ஒவ்வொரு கேட்டகரியிலையும். அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது டைம் ஃபுல் டைம் பார்ட் டைமுக்கு வந்து ஃபீஸ் என்ன அப்படிங்கிறது வந்து கொடுத்துருப்பாங்க. நெல். ஸோ நெல் அப்படின்னா ஃபீஸ் வந்து நமக்கு கிடையாதுங்க. ஸோ அதே ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரி கம்யூனிட்டி வைஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா ஒரு காஷன் டெபாசிட் அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படிங்கிறது நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அது ரீஃபண்டபிள். அவங்க வந்து நீங்கள் அந்த கோர்ஸை முடிச்சதுக்கப்புறம் ரீஃபண்டபிள் தான். ஸோ இப்போது candidates belonging to S C, S T, S C A, B C, B C M, M B C, அப்புறம் டிஏ, அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஓசி ஜெனரல். ஸோ எல்லாருமே வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து ஒரு டெபாசிட் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த cash and deposit mandatory only for Chennai centre. So இது வந்து சென்னை சென்டரில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, இல்லை சென்னை சென்டருக்கு நீங்கள் வந்து போகிறீங்க, நீங்கள் சென்னையில் தான் கிளாஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கானது மட்டும்தான் இந்த மூவாயிரம். நீங்கள் மட்டும்தான் வந்து இந்த த்ரீ தௌசண்ட் வந்து கொடுக்கணும். நீங்கள் இதே கோயம்புத்தூரில் போட்டு நான் வந்து கிளாஸ் போக போகிறோம் ப்ரோ, இல்லை நீங்கள் வந்து மதுரையில் போட போகிறோம் ப்ரோ அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த கேஷ் அண்ட் டெபாசிட் கிடையாது மெயினாக. ஓகே, இப்போ கிளாஸஸ். ஸோ இந்த கிளாஸஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஃபுல் டைம் பீப்புளுக்கு வந்து ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் கிளாஸஸ் வந்து ten A M to five P M. So மார்னிங்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் பிஎம் வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். லஞ்ச் இன்டர்வல் மத்தியானம் இருக்கும். ஸோ கிளாஸஸ் எப்படி இருந்தது, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் எப்படி, இதெல்லாம் நம்ம வந்து அடுத்து பேசலாங்க. ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் இருக்கிறது மட்டும் நம்ம பார்த்துடலாம். So part time part time நான் ரெசிடென்ஷியல் கிளாஸஸ் வந்து எப்படின்னா ஆன் வீக் டேஸில் வந்து ஆறு மணி டு எட்டு மணி. ஸோ வந்து வீக் டேஸ்லையும் உங்களுக்கு சிக்ஸ் டு எயிட் ஈவினிங் வந்து இருக்குது. அதே மாதிரி between ten thirty A M to five P M Saturday Sunday. So Saturday சண்டேல உங்களுக்கு வந்து ஃபுல் டே கிளாஸஸ் இருக்கும், morning ten to evening five thirty. அதே உங்களுக்கு வீக் டேஸில் ஈவினிங் சிக்ஸ் டு எயிட் மாதிரி இருக்குங்க. ஸோ இது ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹாஸ்டல். ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா candidate selected for residential stream will be eligible for free boarding and lodging. So நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களோட திங்ஸ் எடுத்துகிட்டு போய் அப்ளிகேஷனை கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் வந்து இதில் இஷ்யூ இருக்காது. அடுத்து ரெண்டாவது candidate selected for part time. So அவங்க not eligible for hostel accommodation அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதிலே டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. இதையும் போக உங்களுக்கு நானும் உங்களுக்கு எல்லாமே வந்து சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சது. இதை போக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர்ஸ். நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். So maximum ten to four அந்த டயத்துக்குள்ளே காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை எதுவும் கொயரிஸ் எதுவும் இருந்தது இல்லை எதுவும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா தாராளமாக மெயில் வந்து பண்ணலாங்க. ஸோ ஓகே, இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இப்போது அடுத்து என்ன, இது என்ன அப்படின்னா இது வந்து அப்படியே தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து தமிழ்லையும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே இப்போ நம்ம மேலே பார்த்த எல்லாமே வந்து தமிழ்லையும் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் வந்து படித்து பார்த்துருங்க. ஸோ இதில் சிலபஸ் மட்டும் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, மித்த எல்லாமே வந்து தமிழில் இருக்கும். ஸோ ஓகே, இவ்வளோ தாங்க நோட்டிஃபிகேஷன். இப்போது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இதை மட்டும் பாருங்கள், டைம் வந்து இருக்குது. ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதை இன்றைக்கி அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க. மொபைல்லே அப்ளை பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை. பத்து நிமிஷம் வேலை தான், பார்த்துக்கலாம். ஓகேங்க, பார்க்கலாம்.